ஆண் உறுப்பில் விறப்புத்தன்மையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி விந்து சீக்கிரமாக வெளியே வருதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்களுக்கும், ஆண்மைக்கான மருந்துகள்லையே நிறைய மருந்துகளை வந்து நம்ம தேடி தேடி அதெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்து கடைசியாக வந்து அதிகபட்சமான நேரங்களை கொடுக்குறதும் ஆண் உறுப்பை உடனே விரைக்க வைக்கிற மருந்தும் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மருந்து தான். இந்த மருந்துக்கு பேர் வந்து நாகேஸ்வர பஸ்பம். இந்த பஸ்பத்தை வந்து காலை மாலைன்னு ரெண்டு நேரம் வந்து ஒரு முப்பது நாள் அரிசியோட வந்து தேனில் வச்சு சாப்பிட்டு வந்தீங்கனாலே ஆண் உறுப்பு விரைக்கிறதும் நீண்ட நேரம் வந்து உங்களால் வந்து உடலுறவு பண்ணுறதும் சாத்தியமாகும். இந்த மருந்து வந்து நம்மக்கிட்டே கிடைக்கும். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த நாகேஸ்வர பஸ்பத்தை தயார் பண்ணியிருக்கு. இதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு இதை தயார் பண்ணுறதுக்கு. நூற்றி ஐம்பது கிராம் தான் கிடச்சிருக்கு. அதாவது ஒரு அஞ்சு பேருக்கு தான் கொடுக்க முடியும். காலை மாலைன்னு சொல்லி அரை கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் முப்பது கிராம் வரும் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு முப்பது நாளைக்கு மருந்து. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டு ஃபோன்பே ஜிபேயில் பணத்தை அனுப்பிச்சி விடுங்க, மருந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.